இதெல்லாம் வெட்கக்கேடு. புள்ளி விவரங்களை வெளியிட்ட அண்ணாமலை. திமுகவிற்கு ஏற்பட்ட உச்சகட்ட தலைகுனிவு. கடந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சியின் அவல நிலை என்ன என்பதை நல்லதொரு எதிர்க்கட்சித் தலைவர்கள் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி வருவதை பார்க்க முடிகிறது. இதில் பள்ளி கல்வித்துறை படுமோசமான சூழலில் சென்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அரசு பள்ளிகளில் கல்வி மேம்படுத்தப்படாமலேயே மும்மொழிக் கொள்கை வேண்டாம், இரண்டு மொழியே போதும் என்று திமுக அரசு பிடிவாதம் பிடித்து வருவது ஏழை எளிய மாணவர்களுக்கு தரமான கல்வி செல்வதில் தடையாக உள்ளது என்கிற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. குறிப்பாக தரமான கல்வி மட்டும் இல்லை, பல்வேறு பிரச்சனைகளினால் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருவதும், மேலும் அரசு பள்ளிகளில் கல்வியின் தரத்தை உயர்த்தாததால் தனியார் பள்ளிகளில் பணம் கொடுத்து ஏழை மாணவர்கள் படிக்கும் சூழலை அரசாங்கமே உருவாக்கி வைத்துள்ளது என்கிற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து கொண்டே வருகின்றது என்பதை ஒவ்வொரு ஆண்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கல்வியாண்டில் நாற்பத்தி இரண்டு புள்ளி இருபத்தி மூன்று சதவிகிதமாக இருந்த அரசு பள்ளி சேர்க்கை விகிதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் முப்பத்தி ஒன்பது புள்ளி பதினேழு சதவிகிதமாக குறைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நடப்பு கல்வியாண்டில் முப்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி இரண்டு சதவிகிதமாக மிகவும் குறைந்திருக்கின்றது. நடப்பு கல்வியாண்டில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து அரசு பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு மாணவர் சேர்க்கை இரண்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சமாக இருக்கையில் பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று தனியார் பள்ளிகளில் ஐந்து புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். இரண்டு மடங்கிற்கும் அதிகமாக தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை இருக்கிறது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த தொகுதி உட்பட பல அரசு பள்ளிகளில் கட்டிடங்கள் இல்லாமல் மரத்தடியில் வகுப்பறைகள் செயல்படுவதும், பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுவதும், போதிய ஆசிரியர்கள் நியமிக்கப்படாததும், அரசு பள்ளி மாணவர்கள் இடையே சாதிய வன்மம் அதிகரித்து மாணவர்கள் தாக்குதலுக்குள்ளாவதும் கடந்த நான்கு ஆண்டுகளில் மிகவும் அதிகரித்திருப்பதால் அரசு பள்ளிகளின் மீது நம்பிக்கை இழந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தனியார் பள்ளிகளில் சேர்க்க ஆர்வம் காட்டுகின்றனர். இன்னும் சொல்ல போனால் திமுகவின் கல்விக் கொள்கை என்பதே தனியார் பள்ளிகளுக்கு பயன்படும் வகையில்தான் அமைந்திருக்கின்றது.
வசதி படைத்த குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் பல மொழிகள் கற்கும் வாய்ப்பு வழங்கப்படும் நேரத்தில் ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் கடந்த ஆட்சி காலத்தில் அரசு பள்ளிகளில் கொண்டு வரப்பட்ட எல்கேஜி, யூகேஜி உள்ளிட்ட தொடக்க கல்வி இன்று தமிழக அரசு பள்ளிகளில் நடைபெறுவதில்லை. மேலும் அரசு பள்ளிகளில் ஆண்டாண்டு கால திமுகவின் புரட்டுக்களை பாடத்திட்டத்தில் திணித்திருப்பதால் கடன் வாங்கினாலும் பரவாயில்லை, தங்கள் குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக எளிய குடும்பங்களும் தனியார் பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளை சேர்க்கின்றனர். இதனால் பெருந்தலைவர் காமராஜர் அரசு பள்ளிகள் மூலமாக செய்த கல்வி புரட்சி திமுக அரசால் இன்று பாழ்பட்டு போய்விட்டது. தமிழக பெற்றோர்களும் பெரும் கடன் சுமைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். வெற்று விளம்பரங்கள் மூலமாக நான்கு ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றி வந்த திமுக அரசின் கையாலாகாத தனம் இன்று பல்லிழிக்கின்றது. திமுகவினர் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே தமிழகத்தில் அனைத்து துறைகளும் செயல்பட்டு வருகின்றன. அதில் பள்ளி கல்வித்துறையையும் பலியிட்டிருப்பது வெட்கக்கேடு என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.